So Bigg Boss mid night லைவ்ல வந்து விஜே விஷால் தன்னைத்தானே ஷாருக்கானாக உணர்ந்த தருணம். அதில் குறிப்பாக I love girls அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் நேற்று நைட்டு பேசினார். இன்னொரு பக்கம் முத்துக்குமார்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஜாக்லினை எப்பவுமே அவர் புட் டவுன் பண்ணி கீழ்த்தரமாக பேசுகிற வேலை தொடர்ந்து கண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து அன்ஷிதா மேலே இருக்கிற கோவத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம். அன்ஷிதாக்கும் அப்படியே தர்ஷிகா மேலே கோவம் இருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லைங்க, ஸோ அதை லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டு தான் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷனில் காட்டும். ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், மறக்காம லைக்கை போட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஜே விஷால் மற்றும் அன்ஷிதா, பவித்ரா இவங்கெல்லாம் உட்காந்துட்டு அந்த ரெண்டு வீட்டுக்கு நடுவில் ஒரு சென்டர் பாட் போட்டிருக்காங்க. அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜாக்லினை பற்றி ஆரம்பிக்கிறார். ஸோ எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே போகும்போதே சொல்லி அமிச்சுது, ஜாக்லின் கிட்ட உஷாராறா, அந்த பொண்ணுக்கிட்ட உஷாராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமிச்சுதுன்ற மாதிரி. ஸோ இதில் இன்னும் ஜாக் ஜாக்லின் ஏதோ தீண்டத்தகாத நபர் மாதிரி உஷாராறா இதுவாடுறான்ற மாதிரி சொல்லி அனுப்புறதே எனக்கு தப்பாக இருக்குங்க. அவர் வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஜாக்லினை காட்ட நினைக்கிறார். ஒரு வாட்டி இல்லை, பல வாட்டி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஜாக்லின் வந்து அது வேற மாதிரி வேற மாதிரிலாம் இது பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து வேற மாதிரி காட்டணுன்றது தொடர்ந்து விஜய் விஷால் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு போன வாரம் கூட சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி சொன்னார் நீங்கள் பார்த்தீங்களான்ட்டு. நான் இன்னைக்கு பார்க்குற திரும்ப அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. So very very worst behaviour Vishal, it is not acceptable for me. Okay, இது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் வந்து இந்த இதனால தான் ஒரு கோவம் வந்திருக்கான். என்ன கோவம்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் வந்து இன்னுமா விஜய் டிவியில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வெளியே இருக்கும்போது கேட்டாங்களா. இப்படி இன்னுமா விஜய் டிவியில் இருக்கேன்னு வெளியே இருக்கும்போது கேட்டாங்களா? இது யதார்த்தமான கேள்வி தானே. இன்னும் அங்கே தான் வேலை பார்க்குறேன், நம்ம புது ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கணும், இன்னும் அங்கே தான் வேலை பார்க்குறேன், நம்மளே யதார்த்தமாக கேட்போம்ல. அதுக்கு இவர் ட்ரிகர் ஆயிருக்காரு. அதனால வந்து இங்கே வச்சு செஞ்சிருக்காரு. இல்லை குறிப்பாக சொல்றாராம், நானாவது விஜய் டிவியில் மூணு வருஷமா இருக்கேன், நீ இந்த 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 பக்கம் திரும்பி கூட பார்க்காம ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன்ற மாதிரி அப்பயே அந்த மாதிரி பேசுறது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து எப்பெல்லாம் கீழே போடணும் அந்த மாதிரி போடணும். எனக்குலாம் கோவமே வராதுங்க. எனக்கு கோவன்றதே கிடையாது. நான் கோவப்பட்டால் ஹெவியாக கோவப்பட்டுருவேன். கோவப்பட்டால் அப்படியே வில்லன் மாதிரி என் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் அந்த அளவுக்கு மாறிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வீட்டுக்குள்ளேயும் ஒன்றா தான் இருக்கேன், வீட்டுக்கு வெளில தான் இதுவாக இருக்கேன். ஆனால் ஜாக்லின் வந்து வீட்டுக்கு வெளில அவன் அப்படி இல்லை அப்படி இல்லைன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணிருக்கான்ற மாதிரி பவித்ரா கிட்டையும் அன்ஷிதா கிட்டையும் சொல்கிறாங்க. இதே பவித்ரா தான் நாமினேஷன் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ போன வாரமோ அதுக்கு முந்தின வாரம் சொன்னாங்க, விஜே விஷால் வெளியே வேற மாதிரி இருப்பான், அவனுடைய எல்லா ரியாக்ஷன் நான் பார்த்துருக்கேன், ஆனால் வீட்டுக்குள்ள அப்படி கிடையாது, அவன் நார்மலாகவே ரியாக்ட் பண்ணுவான், கோவப்படுவான்னு இதே பவித்ரா தான் சொன்னாங்க. இந்த இடத்துல வாயை மூடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பவித்ரா மேடம். அதே சொன்ன நாமினேஷன்ல சொன்ன பவித்ரா தான் இங்கேயும் உட்காந்துட்டு இருக்காங்க, வாயை மூடிக்கிட்டு எதுவுமே பேசாம. நானும் தான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்ற மாதிரி சைலண்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் புட் டவுன் பண்ணி கீழ்த்தரமா பேசுறாரா, இது ஒரு பக்கம் நடக்குது. அங்கேருந்து அப்படியே கட் பண்ணால் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, அன்ஷிதா கிட்ட சண்டை போட்டு போயிருப்பாங்கல்ல. அப்போ கிராசரிஸில் யார், விஜே விஷால் மற்றும் தர்ஷிகா தானே பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இல்லை ஜாக்லின் போயிருக்கலான்ற மாதிரி டிபேட் வந்துச்சு. அது உடனே அருண் கிட்ட வந்து எப்படிங்க ஜாக்லின் போனால் என்னை விட என்ன கிழிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி அது கட் பண்ணிட்டாங்க. கிழிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி கட் பண்ணிட்டு உடனே உடனே நான் அதே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பா, வேற என்ன பண்ணியிருப்பா, டிஃபரன்ஸ் இருக்கு. அதே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணுறது ஜாக்லின் பர்ச்சேஸ் பண்ணுறதும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதும் ஒன்றும் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க தர்ஷிகா மேடம், தெரிஞ்சுங்க. ஜாக்லின் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரைஸை கம்மி பண்ணி எது எது தேவையோ அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு அங்கே அலாட்டும் பண்ண முடியாமல் சில விஷயங்கள் பண்ணல. இதில் வேண்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் பண்ணியிருப்பா, என் மேலே தப்பு கிடையாது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மிஸ் பண்ணாங்களே அவங்க மேலே தான் தப்பு. எப்படி இவங்க மேலே தப்பு கிடையாது, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் விட்டாங்களே அவங்க மேலே தான் தப்பா. புரியல எனக்கு. இவங்க தப்பு பண்ணிட்டு அதை அந்த தப்பை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனப்பான்மையே கிடையாது. ஸோ பண்ணிட்டேன் விட்டுருங்க பார்த்துக்கலாம்னு சொல்லாம டிபேட் பண்ணிட்டே இருக்கேன், நான் தப்பு இல்லை கரெக்டாக தான் எடுத்திருக்கேன் இது பண்ணியிருக்கேன்ற மாதிரி. இவங்களுக்கு உடனே அருண் இல்லைங்க அவங்க டென்ஷன் ஆகிறதுக்கான காரணம் வந்து காஃபி பாட்டிலுங்க, காஃபி பாட்டிலுக்காக தான் டென்ஷன் ஆகுறாங்க, நீங்கள் எதுக்கு சீரியஸ் ஆகுறீங்க? ஸோ அதில் அன்ஷிதா காஃபி வேணும், ஆனந்தி காஃபி வேணும், ஜாக்லின் இவங்கெல்லாம் காஃபி வேணும். ஜாக்லின் போயிருந்தா காஃபி எடுத்திருப்பா, அதனால இவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அதனால தான் உங்ககிட்ட இப்படி கோவப்படுறாங்க, வேற எதுவுமே இல்லை, நீ வரி பண்ணாத ஃபீல் பண்ணாதன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொம்பு தூக்குறாரு, அண்டாவே தூக்கி ஒரு பக்கம் தர்ஷிகாக்காக பேசிட்டு இருக்காரு. தப்பு தப்புன்னு சொல்ல தெரியல. இப்போ என்னன்னா தயிர், இதுல வேற தேங்காய் தயிர் இந்த மாதிரி சில விஷயங்கள் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி அன்ஷிதா சொல்லியிருக்காங்க. அதை எடுக்காத வந்ததுக்கு உடனே யாருன்னு என்ன சொல்றாருன்னா சம்மந்தி செய்யறதுக்கு கேட்குதுங்க, அதனால தாங்க அந்த பொண்ணு கேட்குது, வேற இன்னும் கிடையாது. அதெல்லாம் வந்து சாக்கு தான், சாக்கு தான், அவங்க மேலே பழி போடுறாங்க, அவங்களுக்கு தேவை காஃபி தான் மேட்ரு, காஃபி நீ எடுக்காத கோவத்தை தான் வெளிப்படுத்துறாங்கன்ற மாதிரி ஒரு பத்து வாட்டியாவது இந்த காஃபி டைலாக் அருண் அந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணி சொல்லியிருப்பாரு. இவங்களும் ஓகே ஓகே நமக்காக ஒரு நான் பையன் பேசுறான் ஆறுதல் பேசுறான்ற மாதிரி இவங்க எல்லாம் நான் கரெக்டு தான் இல்லை நான் கரெக்டு தான் இல்லைன்ற மாதிரி நம்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதில் அன்ஷிதாவோட வாயை கலர்னா ஏகப்பட்ட வார்த்தைகள் வரும் போல இருக்குங்க. பட்டு பட்டுன்னு அப்படியே க்ளோஸ் பண்றாங்க, பாதியிலே கட் பண்ணிடுறாங்க, பாதி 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 பேசி. ஆனால் தர்ஷிகா நீங்கள் உங்களோட தப்பை அக்செப்ட் பண்ணீங்க, அதை விட்டுட்டு அடுத்தவங்க மேலே ப்ளேம் போகிறதெல்லாம் நான் நிறுத்திங்க, ஓகே, அதை ஃபஸ்ட்டு திருந்திக்கிங்க, ஓகே. இதை விட்டுட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நானும் அவங்களும் ஒன்று தான், ஜாக்லின் என்ன இது பண்ணியிருப்பா அது பண்ணியிருப்பான்ற டாப்பிக்கே கிடையாது. டிஃபரன்ஸ் இருக்குது, யாருக்கு நல்லா தெரியுமோ அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் எதுவுமே தெரியாமல் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது, ஓகே. அந்த டிஃபரன்ஸை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்றது தான். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அருண் போனாரா உடனே உள்ளே வராங்க சாச்சனா விஷால். உள்ளே வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஷால் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னும் போது அவங்க ஃபீலிங் அந்த பொசிஷனஸ் வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. உடனே என்ன சௌந்தர்யா கிட்ட பேசுறதுல உனக்கு பொசிஷனஸாக இருக்கா அப்படின்னும் போது அப்பெல்லாம் இல்லையே, நான் ஏன் பொசிஷனஸாக இருக்கணும், அப்பெல்லாம் கிடையாது இதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே உடனே சாச்சனா இருக்காங்க பாரு, ஓ இந்த பக்கம் தர்ஷிகா அந்த பக்கம் சௌந்தர்யா இது வேறவா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. மேடம் எப்படி சாச்சனா எப்படி ஏத்துறாங்க பாருங்க, தர்ஷிகாவா இந்த பக்கம் சாச்சனா இவங்களாம் சௌந்தர்யாவா. உடனே விஷால் சொல்றாரு, ஏய் இன்னைக்கு எனக்கு என்கிட்ட சௌந்தர்யா என்ன தெரியுமா சொன்னா, சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் தான், ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் தான், அவனை ரொம்ப பிடிச்சிருக்கான். அடுத்ததான் என்னதான் விஜே விஷால் தான் எனக்கு ஃப்ரெண்டாக ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னா, நான் கூட தான் உனக்கு அன்னைக்கு க்ரூமிங் செக்ஷன் ஒரு ஹாட் ஸ்டார் போல் நடந்ததுல, அந்த க்ரூமிங் செக்ஷனில் நான் உனக்கு தான் மேக்க இது பண்ணணும் க்ரூமிங் பண்ணணும்லாம் ஆசைப்பட்டிருந்தேன், நான் அதை எதிர்பார்த்துட்டே இருந்தேன், பட் இவங்க தான் எதுவுமே எனக்கு தரல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இவர் என்ன சொல்ல வர்றாங்கன்னா விஜே விஷால் பின்னாடி சௌந்தர்யா சுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இவர் இப்படி தான் மீன் பண்றாரு. என்னன்னா எனக்கு அவ பிடிச்சிருக்கா, என்னோட அன்புக்காக ஏந்து ஏங்கிட்டு இருக்கா, நான் தான் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது சொன்னாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனா இவர் இந்த இடத்துல வந்து இந்த பில்டப்பை கொடுத்துட்டு இருக்காரு. சவுண்டு சவுண்டு ஃபேன்ஸ் பார்த்துங்க, என்ன சொல்றாருன்னு பார்த்துங்கம்மே, அப்புறம் பார்த்துங்க. அவர் தான் கேவலமாகவும் பேசியிருக்காரு. இப்போ சௌந்தர்யா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்த்துட்டு இருக்கான்னு இங்கே வந்து ஒரு உருட்டா இல்லை உண்மையான்னு தெரில, இதையும் உருட்டிட்டு இருக்காரு. இதையும் கேட்டு பார்த்து என்னன்னு செஞ்சு விட்டுருங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து இதுதான் இன்னொரு பக்கம் இந்த விஷயங்கள் சொல்லிட்டு அடுத்து அடுத்து என்ன தெரியுமா வராரு, ஷாருக் கான். எனக்கு ஷாருக் கான் மாதிரி தான் நான் இருக்கேன், எனக்கு ஷாருக் கான் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, எனக்கு வந்து I love girls, I love ladies அப்படின்ற மாதிரி இந்த டைலாக்லாம் சொல்லியிருப்பார். நீங்கள் வீடியோ போய் பார்க்கலாம், ட்விட்டர் பக்கம் போனீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்கும் அந்த வீடியோ, பார்க்கலாம். I love லேடிஸ்லாம் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, என்னோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்ந்து வரதுக்கு எனக்கு கேர்ள்ஸ்லாம் நான் ஒவ்வொரு இடத்துல ஒரு சிலர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறதுலாம் நியாயமாக இருக்குது. எனக்கு சுற்றி பெண்கள் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதை மீன் பண்ணுறாரு. ஓகே, மீன் பண்ணுறதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுக்குறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் நான் இது பண்ணுவேன். ஆனால் நீங்கள் இது சொல்கிறல அந்த மாதிரி நீ வீட்டுக்குள்ளே பிஹேவ் பண்ணுற மாதிரியே தெரில விஷால் அவர்களே. இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் முரண்பாடாக இருக்குது. உங்களை லிஃப்ட் பண்ணாங்க, இதெல்லாம் மதிக்கிறேன், நான் தலை வணங்குகிறேன் அப்படின்ற மாதிரி பேசுறீங்களே, அதுக்கும் இதுக்குமே எனக்கு சம்பந்தம் இல்லாமல் டோட்டலி முரண்பாடாகவே இருக்குது எனக்கு நீங்கள் பேசுறது. அதில் வேற சொல்றாரு, எனக்கு விஜய் சேதுபதி சார் வந்து சௌந்தர்யாவோட இஷ்யூல இப்படி பண்ணியிருக்கேன்னு சொன்ன உடனே என் மனம் உடைந்து விட்டது, நொறுங்கி விட்டது, சில்லற சில்லறையா காலி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதை அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ண மாதிரியே தெரியல. இது வரைக்கும் சௌந்தர்யாவை நான் இப்படி தப்பா பேசிட்டேன் அப்படின்றது ஒரு நாள் நான் ஃபீல் பண்ணி நான் பார்க்கலங்க, இது வரைக்கும் நான் பார்க்கல. ஓகே, ஆனால் தொடர்ந்து அவர் பேசுறது எல்லாமே வேற மாதிரி பேசிக்கிட்டு அவருடைய வாய் தான் அவருக்கு எதிரி. அது என்னைக்கோ ஒரு நாள் பெரிய ஆப் வரும். இந்த எல்இடி ஸ்கிரீன் டாஸ்க் எப்பயா வைப்பீங்க? Vijay television Bigg Boss team L E D டாஸ்க்ல விஜய் விஷால் பேசின ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு விட்டீங்கன்னா ஃபயர் ஆயிருங்க டிஆர்பி, அந்த அளவுக்கு பேசுறான். அதெல்லாம் நீங்க கட் பண்ணிடுவீங்க, எபிசோட்ல கட் பண்ணி சேவ் பண்றீங்க. அவன் பேசுறதெல்லாம் போட்டாவே வேற மாதிரி கண்டென்ட். ஓகேவா? அதை போட்டிருந்தாவே வேற லெவல் கண்டென்ட். இந்த அளவுக்கு எல்லையை மீறி பேசி கொண்டிருக்கிறார் விஜய் விஷால். நிறுத்துறதே கிடையாது, எண்டே கிடையாது. இதுல ஒரு பக்கம் வந்து பொசிஷனஸ் இருக்கு, இந்த சாச்சனா வேற ஏத்தி ஏத்துன்னு ஏத்தி விட்டுட்டு இருக்கு. இது நல்லா இதுல சொல்றேனே சாச்சனா, நீ உனக்கு ஒரு பாயிண்ட்ல நல்ல இமேஜே உன் பக்கம் லாஸ்ட் வீக் கொஞ்சம் கிரியேட் ஆச்சு, அதை கூட நீ போட்டு மொத்தமா முடிக்கிறதுக்கே நீயே இருக்க சாச்சனாமா, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இன்னொரு பக்கம் சொல்றாரு, முத்துக்குமார்லாம் என்ன அடிச்சு இப்படி ஓட விடுவோம் பாரு, முத்துக்குமார்லாம் பிளாஸ்ட் பண்ணிருவேன், அவ்வளவுதான் கதற விட போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாருங்க. முத்துக்குமாரை பிளாஸ்ட் பண்ண போறாராம். ஜாக்லின் என்னன்னா என்னை விட கீழே தான் இருக்கு, தண்ட கர்மன்ற மாதிரி பேசுறது. ஸோ என்னை விட ப்ரொஃபஷனல் கீழே இருக்காங்க, நான் மேலே இருக்கேன்ற மாதிரி அந்த அந்த ஒரு பார்ட் இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளாஸை பற்றி பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. இங்கே சௌந்தர்யா பின்னாடி இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறது. So too too worst behaviour from Vishal. So என்ன கேட்குறீங்க விஷாலுக்கு ஏன் எதிராக பேசுறீங்க எதிராக பேசுறீங்கன்ட்டு, நீங்கள் போய் வீடியோ கிளிப்ஸை பார்த்தா எதிராக தாங்க பேச தோணும், கழுவி கழுவி ஊற்ற தாங்க தோணுது, வேற எதுவுமே எனக்கு தோணலை. இதுதான். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, சாச்சனா நல்ல வேஷம் போடுறாங்களே, முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த டிஸ்கஷன் முன்னாடி தான் பார்த்திருப்பீங்களா, அன்ஷிதா ஆனந்தி மற்றும் இவங்க பேசியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து இவ படிக்கிறது எனக்கு பண்ணுறதே பிடிக்கல, தர்ஷிகா பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஜாக்லின் சொல்றது உண்மைதான், ஜாக்லின் வந்து நாமினேஷனில் ஒரு ரீசன் சொன்னால தர்ஷிகாக்கு, அவள் வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு போறான்னு அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு நல்லாவே புரியுது, அவகிட்ட எனக்கு பேசுறது கூட விருப்பம் இல்லை, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது, இதில் என்ன பண்ணிட்டாங்க கேட்டதுக்கு வந்து இதுவாயிருச்சு, இதுக்கு எப்படி இவ ரியாக்ட் பண்ணுறா, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னும் போது ஆனந்தி சொல்கிறாங்க, இரு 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 நாளைக்கு நம்ம பேசி சமாளிக்கலாம், ஃபீல் பண்ணாத, நாளைக்கு பேசி நம்ம என்னன்னு பேசி புரிய வச்சு இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னோன்னே உடனே வராங்க சாச்சனா, இல்லை இல்லை அவங்களோட பிஹேவியரே சரியில்லை, நாமினேஷன் நான் பண்ணிட்டு வந்தேன்னா அது ஓட்டுக்காக தான் இருக்குன்னு நான் பண்ணேன், அதுக்கு வந்து என் என்கிட்ட மூஞ்ச காட்டுறாங்க, சர்க்காஸ்டிக்காக ரீப்ளே பண்ணி கலாய்க்கிறாங்க, ஸோ இதெல்லாம் வந்து என்னை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது, வாலண்டியரே அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்ற மாதிரி இங்கே பேசுனாங்க. எப்படி இதே சாச்சனா இங்கே பேசிட்டு அங்கே போயிட்டு ஒன்றுமே பேசாத மாதிரி அப்படியே போகுது. அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க. ஸோ இதில் சாச்சனாவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸு, சாச்சனாவோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவை தர்ஷிகாவை வந்து ஆனந்தி அன்ஷிதா ஒரு நாள் போட்டு பொழக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கடுப்பில் இருக்காங்க அன்ஷிதா. ஸோ எப்போ சுச்சுவேஷன் கிடைக்குமோ வச்சு செஞ்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பனிப்போர் சின்னதாகிட்டு இப்போ வெறிமலையாக வெடிச்சு சிதற போகுது அப்படின்றதான் பார்க்க முடியுது. இதுதான் நைட்டு மிட் நைட் லைவ்ல நடந்த பல சம்பவங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.